ரவிதான் எங்க வீட்ல முதல் முதல்ல கால் வச்ச ஆம்பளை, பேரந்தான் வேணும்னு தவமா இருந்தேன் அப்படின்னு ஜெயம் ரவி அவர்களுடைய முன்னாள் மாமியார் அவர்கள் பேசியது சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே சண்டை நடக்காமல் இருந்ததே இல்லை என்றும் நான் சொல்ல மாட்டேன். அவர்களுக்குள்ளேயும் நிறைய வாக்குவாதங்கள் வரும். அந்த மாதிரியான தருணங்களில் நான் ஒவ்வொரு முறையும் ரவிக்கு ஆதரவாகவே நிற்பேன் என்றும் அங்கு நான் பிரச்சனையே ஏற்படும் என்றும் அப்படி ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. ஜெயம் ரவி ஆர்த்தியை பிரிவதாக அண்மையில் அறிக்கை வெளியிட்ட நிலையில் ஆர்த்தி ரவி இது தன்னுடைய ஒப்புதல் இல்லாமல் ரவி எடுத்த தன்னிச்சையான முடிவை என்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டும் இருக்கிறார். இந்த நிலையில் இவர்கள் பிரிவதற்கு ஜெயம் ரவி மாமியாரான Sujatha Vijayakumar தான் காரணம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 6 மாதத்திற்கு முன்னதாக சுஜாதா அப்படி பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுக்கையில் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே இருந்த பிணைப்பு குறித்து பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசும்பொழுது, உண்மையில் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் காதலிக்கிறார்கள் என்று என்னிடம் சொன்னபோது நான் உண்மையில் மிகவும் ஷாக்கானேன். காரணம், அவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட குடும்பம், நாங்கள் வேறு குடும்பம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் தங்களை கனெக்ட் செய்து கொண்டார்கள் என்பதில் எனக்கு ஆச்சரியம் இருந்தது. அதன் பின்னர் தான் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் நிகழ்ச்சி ஒன்றில் சந்தித்திருக்கிறார்கள் என்பதும் அப்போது இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து போனது என்பதும் தெரிய வந்தது. ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே சண்டை நடக்காமல் இருந்ததே இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அவர்களுக்குள்ளேயும் நிறைய வாக்குவாதங்கள் வரும். அந்த மாதிரியான தருணங்களில் நான் ஒவ்வொரு முறையும் ரவிக்கு ஆதரவாகவே நிற்பேன். அங்குதான் பிரச்சனையே ஏற்படும். ஆர்த்தி இது குறித்து நீ உன்னோட மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் செய்றியா, இல்லை நான் தவறு செய்திருக்கிறேன் என்பதற்கு சப்போர்ட் செய்கிறாயா என்று என்னிடம் கேட்பாள். ஆனால் அந்த விஷயத்தை அப்படி அணுகக்கூடாது. காரணம், ரவி கொஞ்சம் நிதானமானவர். ஆனால் ஆர்த்தி அப்படி கிடையாது. சின்ன விஷயத்திற்கு கூட சடரென்று டென்ஷன் ஆகி விடுவார். அது மட்டுமல்லாது அதை வைத்து நான் ரவிக்கு சப்போர்ட் செய்வேன். அப்போது எனக்கும் ஆர்த்திக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படும். என்னுடைய வீட்டில் எல்லோருமே பெண் பிள்ளைகள் தான். என்னுடைய அம்மாவிற்கு முழுக்க பெண் பிள்ளைகள் தான். எனக்கு 2 பெண் பிள்ளைகள், என்னுடைய தங்கைக்கு 3 பெண் பிள்ளைகள், மூத்த அக்காவிற்கு 2 பெண் பிள்ளைகள். இப்படி எங்களை சுற்றி எல்லாமே பெண்களாகவே இருந்தார்கள். அதனால் எங்களுக்கு ஆண்கள் அதிகம் பரிச்சயமில்லாமல் இருந்தார்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றால் கூட அத்தி பூத்தார் போல ஏதாவது ஒரு ஆண் இருப்பார். அப்படி பார்க்கும்பொழுது ரவி தான் எங்களுடைய வீட்டில் முதல் முதலில் கால் வைத்த ஆண் மகன். நான் எனக்கு பேரன் வேண்டும் என்று சொல்லி மிகவும் வேண்டிக் கொண்டிருந்தேன். அதன்படியே எங்கள் வீட்டிற்கு ஜெயம் ரவியின் மூலமாக பேரன் வந்தான். அந்த நிகழ்வு எங்கள் வீட்டில் பண்டிகை விட ஒரு படி மேலே சென்று மிகவும் கொண்டாட்டமான விஷயமாக இருந்தது. ஆரோ பற்றி பேசினாலே நான் அழ ஆரம்பித்து விடுவேன். அதன் பின்னரும் இன்னொரு பேரன் பிறந்தான். என்னுடைய மன அழுத்தத்திற்கு மருந்தே அவர்கள் 2 பேரும் தான் என்றும் பேசியிருந்தார். இந்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.